தமிழகமே உற்று நோக்கும் திருச்செந்தூர் கும்பாபிஷேகம். அந்த கோபுரத்தில் அப்படி என்னதான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது? தங்கத்தால் மினுமினுக்கும் மூலவர் கோபுரம், தலையெழுத்தை மாற்றும் செந்தில் ஆண்டவர்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
திருச்செந்தூர் குடமுழுக்கு நடைபெறும் திருக்கோவிலின் ராஜகோபுரத்தின் சிறப்புகள். ராஜகோபுரத்தின் சிற்பங்களை காண கண்கோடி வேண்டும். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகிற ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலா சுமார் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்துட்டு வந்தது. இந்த பணிகளில் திருக்கோயிலில் ராஜகோபுர கலசங்கள், கோவில் வளாக பணிகள் என பல்வேறு பணிகள் நடத்தப்பட்டுட்டு வந்தது. தற்பொழுது திருக்கோயிலில் ராஜகோபுரத்தில் திருநீறு வண்ணம் பூசப்பட்டு அதற்கு மேல் செம்பு வண்ணத்தில் ஒரு வேல் வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் மத்தியில் இது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தற்பொழுது ராஜகோபுரத்தில் வர்ணம் பூசப்பட்டுள்ளதால் கோபுரத்தில் மிகவும் பழமையான சிற்பங்கள் மிகவும் தத்ரூபமாக அழகாகவும் காட்சியளிக்கிறது. நூத்தி முப்பத்தி ஏழு அடி கொண்ட இந்த ராஜகோபுரத்தில் ஆயிரக்கணக்கான மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக ராஜகோபுரத்தில் கஜ சம்ஹார மூர்த்தியின் சிறப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கஜ சம்ஹார மூர்த்தி என்பது யானை ரூபத்தில் வந்த அரக்கனை சிவபெருமான் அழிப்பது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பைரவர், சந்திரசேகரர், பிரதோஷமூர்த்தி, பிரம்மா, கஜேந்திர மோட்சம், காளி மேலான கணங்கள் சிற்பங்களும் இடம்பெற்றிருக்கிறன. அம்மையப்பர் திருக்கல்யாணம், பைரவர், யாழ் போன்ற சிற்பங்கள் இடம்பெற்று இருக்கு. மேலும் ஏகபாத மூர்த்தியின் சிற்பம் இடம்பெற்றிருப்பது சிறப்பு. அதிக அளவில் கோபுரங்களில் லிங்கோத்பவர் தான் சிற்பங்கள் தான் இடம்பெற்றிருக்கும். ஆனா அதற்கு பதிலா இங்கு ஏகபாத மூர்த்தியின் சிற்பம் இடம்பெற்றிருப்பதே சிறப்பு வாய்ந்ததா என்று கருதப்படுகிறது. மேலும் ஆண்டி கோலத்தில் இருக்கும் முருகர், நடராஜர், மகிஷாசுர மர்த்தினி, பிச்சாண்டவர், முனிவர்கள் தவம் இருப்பது போல், மேலும் முனிவர்கள் அன்னம் சாப்பிடுவது போல் இந்த கோபுரத்தில் சிற்பங்கள் இடம்பெற்று இருக்கிறது. முனிவர்கள் இல்லாமல் ராஜகோபுரமே இல்லை.
ஆனால் முனிவர்கள் அமர்ந்து அன்னம் சாப்பிடுவது போல் இந்த ராஜகோபுரம் இருப்பது சிறப்பு. எனவேதான் தற்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, செய்ய முடியாத அளவு பார்த்து ரசிக்கும் அளவு இந்த சிற்பங்கள் அனைத்துமே பக்தர்கள் பொறுமையா இருந்து பார்த்துட்டு வரணும். ஜூலை ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்கவிருக்கிறது. ஒன்றாம் தேதி முதலே யாகசால பூஜைகள் தொடங்கிட்டாங்க. இந்த திருக்குடமுழுக்கு அது வந்து காலையில ஆறு பதினைந்து முதல் ஆறு ஐம்பது மணிக்குள் நடத்தப்படுது. யாகசாலை பூஜைகள் ஒன்றாம் தேதியே தொடங்கப்பட்டு நடந்துட்டு வருது. ராஜகோபுரம் அருகில் எட்டாயிரம் சதுரடி பரப்பளவில் யாகசாலை மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் எழுபத்தி ஆறு யாக குண்டங்கள் வைக்கப்பட்டிருக்கு. பனிரெண்டு கால சாலை பூஜைகள் யாகசாலை பூஜைகள் நடக்க உள்ளது. யாகசாலை பூஜைகளை பக்தர்கள் தரிசனம் செய்திடும் ரெண்டாயிரம் அடி சதுரடி இடத்துல இடம் அமைக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூரின் சிறப்புகள் சொல்லிக்கொண்டே போகலாம். சிலவற்றை பார்ப்போம். திருச்செந்தூரில் இரண்டு மூலவர்கள், ஒருவர் பாலசுப்பிரமணியர், மற்றொருவர் சண்முகர். பாலசுப்பிரமணியர் கிழக்கு பார்த்து இருக்கிறார், சண்முகர் தெற்கு பார்த்து அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் காவல் தெய்வமாக இருக்கிறார். இதனால இந்த தலத்துக்கு வீரவாகப்பட்டினம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. திருச்செந்தூர் தலத்தில் தினமும் வீரவாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகுதான் மூலவருக்கே பூஜை நடத்தப்படுது. மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடை அணிவிக்கப்படுகிறது. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடை அணிவிக்கப்படுகிறது. மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. அங்கு நாம் சென்றால் முருகர் பூசித்த பஞ்சலிங்கங்களை காணலாம். இந்த அறைக்கு பாம்பறை என்றும் ஒரு பெயர் உண்டு. இங்கு சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அளவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் முருகனை போற்றியே எண்ணற்ற தலைப்பில் அருணகிரிநாதர் எண்பத்தி மூன்று திருப்புகழை பாடியிருக்கிறார். இந்த பாடல்களை பக்தி சிரத்தையுடன் நீங்கள் பாடினால் நோய்கள் ஓடிப்போகும், பாவங்கள் நீங்கும், சுபிக்ஷம் கிடைக்கும். இக்கோவிலில் பிரணவ மந்திரம் ஓம் என்னும் வடிவில் அமைந்துள்ளது. இக்கோவில் திருப்பணிக்காக மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுகசாமி மூவரும் தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவர்களது சமாதி நாழிக்கிணறு அருகே இருக்கிறது. அதையும் தரிசிக்கணும்.
திருச்செந்தூர் கோவிலில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த கோவில் இருப்பதாக வரலாறு ஏடுகள் கூறுகின்றன. இந்த திருக்கோவிலில் பன்னிரு சித்தர்களில் எட்டு சித்தர்கள் சமாதியாயிருக்கிறதாகவும் கூறப்படுது. மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதால் அவருக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது காரம், புளி ஆகிய சேர்க்கப்படுவதில்லை. ஆனால் சண்முகருக்கு உரிய பிரசாதங்கள்ல காரம், புளி அனைத்துமே சேர்க்கப்படுது. அவருக்கு பல வகையான பலகாரங்கள் படைக்கப்படுகிறது. மாறாத உடல் அழகு, மாறாத உள்ளத்தழகு, என்றும் இளமையும் நிலை கொண்டு அருள் பறிப்பவர் திருமுருகன். சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை என ஐந்து நிறங்கள் கொண்ட வண்ண மயிலேறி வருபவர் முருகர். யோகம், போகம், வேகம் என மூவகை வடிவங்களை கொண்டு அருள்பவர் திருமுருகன். திருச்செந்தூர் புகழ்பாடும் பதிகங்களும் புராணங்களும் பிராந்தியங்களும் ஏராளமாக இருக்கின்றன. சிக்கலில் வேல்வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்பது பழமொழி. பன்னீர் இலை விபூதி இதன் மகிமை. விஸ்வாமித்திரர் இந்த இலை விபூதியை சாப்பிட்டு தனக்கு ஏற்பட்ட குன்ம நோயை போக்கிக் கொண்டார். இது ஒரு வகையான தோல் நோய். ஆதிசங்கரர் தனக்கு ஏற்பட்ட காச நோயை இந்த பன்னீர் இலை விபூதியை உட்கொண்டு போக்கிக் கொண்டார். இதன் நினைவாக வடமொழியில் சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் பாமாலையை ஏற்றியிருக்கிறார். ஐந்து வயது வரை ஊமையாக இருந்த குமரகுருபரர் நாவில் எழுதி பேச வைத்தார் செந்தில் வேலவர். அதன் பின் குமரகுருபரர் ஏற்றியதுதான் பிரசித்தி பெற்ற கந்தர் கலிவெண்பா. திருச்செந்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைவிக்கும் நெல் தானியங்கள் முதல் காய்கறிகள் வரை அவற்றை அறுவடை செய்யும் பொழுது முதல் அறுவடை செய்ததை திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து சண்முக விலாச மண்டபத்தில் வைத்து அதை காணிக்கையாக செலுத்துகிறார்கள் இன்றளவும். திருச்செந்தூரின் சிறப்பே சஷ்டி சூரசம்ஹாரம் தான். அப்பொழுது பக்தர்களை பார்த்தால் கடலே காணாமல் போனது போல் நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை ஒரு முறையேனும் கண்குளிர பார்த்து மனம் குளிர வேண்டி அனைத்து வளங்களையும் பெற்றிடுவோம். ஓம் சரவண பவ. இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.